என் தங்கப்பிள்ளையே, மங்கள செவ்வாய்க்கிழமையினுடைய இந்த விடியலில் உன் தாயானவள் உனக்கு தரப்போவது ஒன்றும் சாதாரண வாக்கு அல்ல. இன்று இந்த வாக்கினை கேட்கும் பொழுதே உனக்கான நல்ல நேரம் ஆரம்பமாகும். வராகி தருவது வாக்கல்ல, உனக்கான வாழ்க்கை என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க நான் வருகின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என்னை நீ தவிர்த்து விடாதே. உனக்கான சந்தர்ப்பத்தையும் உனக்கான சூழ்நிலையையும் ஒரு சேர உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கிறாள் இந்த வெற்றி வராகி. இந்த நேரத்தில் இதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொண்டாயானால் எதிர்வரக்கூடிய நேரங்கள் எல்லாமும் இனி உனக்கு என்னவாக மாறப்போகிறது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். என்ன நடந்தது என்பது உனக்கு புரிந்துவிட்டது. நடக்கப் போவது என்னவென்பதும் உனக்கு தெரிந்துவிட்டது. அப்படியானால் இனி நீ செய்யக்கூடியது எல்லாம் என்ன? நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் உனக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்றால் உன்னுடைய கவனம் உன்னுடைய வெற்றியை முழுமையானதாக நோக்கி இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் நீ எதையும் தவற விடாது உன்னுடைய இந்த சூழ்நிலைகளை சரியாக உணர்ந்து நீ பெறக்கூடிய வெற்றி உனக்கு மிகவும் அருகில் இருக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கிட நீ எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் அது போதும். இனி நடப்பதையெல்லாம் உனக்கு நான் சரியாக நடத்தி கொடுக்கிறேன். இனி வருவதையெல்லாம் நான் உனக்கு சரியாக என்னவென்று உணர்த்தி கொடுக்கின்றேன். உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கான அதிசயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை சுற்றி நடக்கத்தான் போகின்றது. எந்த இடங்களில் உனக்கு இந்த வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் தொடர்ந்ததோ அந்த இடங்களில் இனி உனக்கு வெற்றி தொடரும். நீ நினைத்ததை விடவும் மிக பெரிய மகிழ்ச்சி உனக்கு அங்கே கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையும் எண்ணி கலங்கி விடுவதை நிறுத்திவிட்டு உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் இனிமேல் நாம் புரிந்து கொண்டோம் என்ற நம்பிக்கை கொண்டு இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்க நினைத்து விட்டால் நிச்சயமாக உனக்கு கை கொடுக்க நான் வருவேன். நம்பிக்கை கொண்ட பிள்ளைகளுக்கு நான் என்றுமே உறுதுணையாக இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அதே நேரத்தில் தனக்கு தெய்வம் நம்பிக்கை கொடுக்கிறது என்று தெரிந்த பிறகும் கூட அந்த நம்பிக்கையை இழந்துதான் ஒருவர் நிற்பேன் என்று சொல்கிறாரானால் அந்த இடத்தில் தெய்வம் உனக்கு கை கொடுக்க ஒருபோதும் முன் வராது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம், இந்த நிமிடம் இனி என்ன நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியான புரிதலுக்குள் கொண்டு வர வேண்டிய காலகட்டம் இது.
நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ என்னவென்று உறுதியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. ஏனென்றால் உன்னை தேடி வந்த பல மாற்றங்கள் உனக்குள் பலவிதமான குழப்பத்தை கொடுத்திருக்கின்றது. ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு விதமான மனநிலையை உனக்கு கொடுத்து விட்டு சென்றிருக்கின்றது. அதனால் இந்த நேரம், இந்த நிலை இனி உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ சரியாக உணர்ந்து விட்டாயானால் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனைக்கும் உன்னிடத்திலேயே நல்ல பதில் உனக்கு கிடைத்துவிடும். உனக்கான நேரங்கள் அத்தனையும் இனி உனக்கு சாதகமாக மாறக்கூடிய தருணம் வந்துவிட்டது. நீ வேண்டி விரும்பி நின்ற விஷயங்களும் இனி உனக்கு சாதகமாக மாற வேண்டிய காலகட்டம் கைகூடி வந்துவிட்டது. எந்த இடத்திலும் நீ நிமிர்ந்து நிற்க வேண்டும். என் குழந்தையே, உன்னை வேண்டும் என்றே சோதனைக்கு ஆளாக்கும் பொழுது அந்த இடத்தில் அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் நீ நிமிர்ந்து நின்று பார். நிச்சயமாக உனக்கு வெற்றி அங்கே இருப்பதை நீ அந்த தருணத்திலேயே புரிந்து கொள்வாய். வேண்டும் என்றே இவர்கள் உனக்கு எத்தனையோ சோதனைகளை கொடுக்க நினைத்திருந்தாலும் நீ பெறக்கூடிய இமாலய வெற்றிதான் இனி உன்னை யார் என்று அவர்களுக்கு நிரூபிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நாம் இவர்களை அழிக்க நினைத்தால் இவர்கள் வளர்கிறார்களே என்பது அப்பொழுதுதான் அவர்களுக்கு புரியும். என் குழந்தையை, என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனி என்றும் என்றென்றும் உனக்கு நான் கொடுக்கின்ற உத்திரவாதத்தினை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை சந்தோஷங்களையும் நான் உனக்கு பெற்று கொடுக்காமல் வேறெங்கும் சென்று விட மாட்டேன். நீ வணங்குகின்ற தெய்வங்கள் அத்தனை பேரினுடைய வார்த்தைகளும் இன்று இதுவாகத்தான் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏனென்றால் இன்று இந்த செவ்வாய் கிழமையினானது உனக்கு இரவு பௌர்ணமி நேரமாக கிடைத்திருக்கின்றது. முழு பௌர்ணமி நில ஒளியில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல துன்பங்கள் உனக்கு நிச்சயமாக நல்ல முடிவினை கொடுக்க வேண்டும் என்ற நிலைக்கு வந்திருக்கின்றது. உனக்கான சூழ்நிலைகளை எல்லாம் நல்லபடியாக மாற்றி இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் கொடுக்க வேண்டி வருகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பாராமல் பல கஷ்டங்களை நாம் தாங்கி நிற்கின்றோம். எதிர்பாராத பல சோதனைகளை நாம் கடந்து வந்து நிற்கின்றோம். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை உண்மைகளுமே உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எதை பற்றிய கவலைகளும் தேவையில்லை என்பது ஒரு புறம் இருந்தாலும், இனிமேல் எந்த நிலையிலும் உன் வெற்றி உனக்கு உறுதியானதாக கிடைக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. நான் இருக்கிறேன் என்பதனை நீ நிலையாக உணர வேண்டும். நான் வருகிறேன் என்பதனை என் குழந்தை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யாருக்காக எந்த இடத்திலும் எதையும் விட்டு கொடுத்து நீ இந்த வாழ்க்கையை தொலைத்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா சந்தர்ப்பங்களும் எப்பொழுதும் உன் கண் முன்னால் காண்பிக்கின்ற ஒரு விஷயமானது நீ விரும்பிய உன்னுடைய மகிழ்ச்சியாக இருக்கும் அல்லவா? அதுபோலத்தான் இனி எந்த நேரத்திலும் நீ உனக்குரிய சந்தோஷங்களை உறுதியாகவும் மனநிறைவோடும் பெற்றுக்கொண்டு நீ உன்னுடைய மகிழ்ச்சியை எந்த இடத்திலும் உறுதி செய்து கொண்டிரு. உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை நிச்சயமாக நடத்தி தரட்டும். பெருமகிழ்ச்சியான உண்மைகளை என்றும் என்றென்றும் உனக்கு நிரந்தரமாக சொல்லிக் கொடுக்கட்டும். என் குழந்தையே, நிலையில்லாத வாழ்க்கையில் நிலையான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அந்த நிலையான விஷயத்தை உன் மனது தேடத் தொடங்கும். அதுவெல்லாம் என்னவென்று உன்னுடைய மனது உனக்கு உணர்த்த தொடங்கும். இதனால் இதனை கவனத்தில் கொண்டு நீ பெறக்கூடிய வெற்றியை நோக்கிய உன்னுடைய சிந்தனைகளை நீ செலுத்திக் கொண்டே இரு. என்றும் என்றென்றும் உனக்கு கிடைக்கக்கூடிய அதிசயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தட்டும். என் பிள்ளையே, இந்த செவ்வாய் கிழமையினுடைய விடியலில் என்னுடைய வார்த்தைகளை நான் உனக்கு கொண்டு வந்து கொடுத்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் ஏதோ ஒரு காரணம் இருக்கிறதல்லவா? அதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறதல்லவா? தெளிவான உண்மை, தெளிவான மாற்றங்கள் என்று உனக்கு பேரதிசயத்தை நான் நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் உனக்கு என்னவென்று நான் தெரியப்படுத்த வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நடந்தது எல்லாம் உன்னை இத்தனை நாளும் எவ்வளவுதான் காயப்படுத்தி இருந்தாலும் இனி உனக்கு நடப்பது எல்லாம் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும். நீ எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பான சந்தோஷத்தை என்றும் என்றென்றும் உனக்கு உறுதியாக கொடுக்க வேண்டும்.
நான் இருந்து உன்னை நல்வழிப்படுத்த தயாராகிவிட்டேன் அல்லவா? நான் இருந்து உன் வெற்றியை உனக்கு உறுதி செய்ய தயாராகிவிட்டேன் அல்லவா? இதன் பிறகு யாரை நீ எதிர்பார்க்கிறாய்? இதன் பிறகு யார் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கிறாய்? யாரையும் எதிர்பார்த்து நிற்காதே. உனக்கு தெய்வம் ஒன்றே துணை, தெய்வம் ஒன்றே உனக்கு உறுதுணை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னவானாலும் ஏதுவானாலும் நீ தொலைத்ததையெல்லாம் மீட்டெடுத்து உனக்கான சந்தர்ப்பங்களை எல்லாம் உன் வசமாக்கி என்றும் என் பிள்ளை நிலையானதொரு மகிழ்ச்சியையும் நிலையானதொரு வெற்றியையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. வராகியினுடைய அன்பினால் உன்னால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்ட முடியும். வராகியினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கையை உன்னால் நிச்சயமாக உறுதியான நிலைக்கு அழைத்துச் செல்ல முடியும். இனிமேல் எந்த நிலையிலும் வருந்தாதே. எந்த சூழ்நிலையிலும் நீ சட்டென்று பின்வாங்கி விடாதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுது சரியாக புரிந்து கொள்ள தொடங்குகிறாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்குரிய வெற்றியை உன் கைகளிலேயே கொண்டு வந்து கொடுத்துவிடும். நீ எதிர்பார்த்தது எல்லாம் இதுதானே என்று சொல்லி உனக்குள் மிகுந்த மாற்றத்தை கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நல்ல நேரம் என்பது நாமாக ஏற்றுக்கொள்வதுதானே. அப்படியானால் உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கி கொடுக்க தயாராகிவிட்டேன் என்று சொல்லும் பொழுது இந்த வார்த்தைகளை ஒருபோதும் நீ தவிர்த்து விடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் நீ ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. உனக்காக எந்த நேரத்திலும் நான் வருகிறேன் என்பதும், உனக்காக எந்த நிலையிலும் நான் உன் வெற்றியை கொடுக்கிறேன் என்பதும் மிகுந்த புரிதலை உனக்கு எப்பொழுதும் பெற்று கொடுக்கட்டும். நீ வேண்டாம் என்று எண்ணிய விஷயங்களும் இனி உன் வாழ்க்கையாக நிச்சயமாக மாறட்டும். என் பிள்ளையே, நாம் ஆசைப்பட்டது எதுவுமே நமக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லி நீ கண்கலங்கி நின்ற நாட்களை நான் பார்த்திருக்கின்றேன். எனக்கு மட்டும் ஏன் வாழ்க்கை இப்படிப்பட்ட கஷ்டங்களை எல்லாம் கொடுக்கிறது என்று சொல்லி நீ புலம்பிய நேரங்களையும் நான் பார்த்திருக்கின்றேன். ஆனால் இப்பொழுது இதுவெல்லாம் கடந்து உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த உன்னதமான நேரங்களை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்ட பிறகு இனிமேல் எதற்குமே என் பிள்ளை நீ கலங்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை. எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் இதிலிருந்து நிச்சயமாக உன்னால் உன்னுடைய வாழ்க்கையை உறுதியாக மீட்டெடுத்து விட முடியும். நீ நினைத்தால் இங்கு எதுவுமே உனக்கு சாத்தியம் என்பதனை நீ புரிந்து கொள்ள முடியும். நடத்த முடியாத பல நல்ல காரியங்களுக்கு உன்னை எப்பொழுதும்.
சரியானபடி தயார்படுத்த உன் அம்மா நான் இருக்கிறேன் எனும் பொழுது இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தி விடாதே. இந்த நிலையை தாண்டிய ஒரு வாழ்க்கையை உனக்கு நான் நிச்சயமாக என்னவென்று காண்பித்து கொடுக்க தயாராக இருக்கின்றேன். இனி நடப்பதையெல்லாம் உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் புரிந்து நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிரு. உனக்கு கிடைக்கின்ற இந்த சந்தர்ப்பங்களை எந்த இடத்திலும் நீ விட்டு விடாதே. உனக்கு கிடைக்கின்ற இந்த உண்மைகளை எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ தவற விட்டு விடாதே. உனக்கு நல்லது நடத்த நான் இருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை கொடுக்க நான் இருக்கின்றேன். வேண்டும் என்றே இந்த மனிதர்கள் நடத்துகின்ற எந்த விஷயங்களும் உன்னை பாதிக்காதபடிக்கு நீ மேலும் மேலும் முன்னேறிக் கொண்டே இரு. என் குழந்தையினுடைய இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தெரிந்து கொண்டவள் இந்த வராகி. இனிமேலும் உனக்கு இது போன்ற இன்னல்களை கொடுக்கின்ற மனிதர்களை எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு நான் தள்ளி வைக்க வேண்டும் என்று நினைத்து விட்டேன். அவர்கள் தொடர்ந்தால் நிச்சயமாக உனக்கு வேதனைகள் தொடர்ந்து வரும். என் குழந்தையை, நீயோ நமக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களை கூட இரக்கப்பட்டு நல்லதுதான் செய்ய நினைக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்களை கொடுத்து விடுகின்றது. ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு விதமான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுத்து விடுகின்றது. உன்னை தேடி வருவது எல்லாம் என்னவென்று நான் உனக்கு உணர்த்துகிறேன். இந்த நிலையை புரிந்து கொண்டால் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்வாய். யாரையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருக்காதே. யார் என்ன செய்கிறார்கள் என்பதையெல்லாம் எண்ணி நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு நடப்பது எல்லாம் இந்த தாயின் அருளாசிகளோடு தான் உனக்கு நடக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த விடியலை உன் வசமாக்குவது என்னுடைய கடமை அல்லவா? பௌர்ணமி நாளில், இந்த பௌர்ணமி இரவில் என் பிள்ளை நீ விரும்பிய பல விஷயங்களை நிச்சயமாக நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நானாக நின்று உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த வெற்றிகள் ஒவ்வொன்றும் என்றுமே உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டும். என்றுமே உனக்கு மிகுந்த மன நிறைவை கொடுக்க வேண்டும். எல்லையற்ற மகிழ்ச்சி, எல்லையற்ற பேரானந்தம் இவை உன்னை தொடர்ந்து வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயத்தையும் உனக்கான நம்பிக்கையையும் என்றும் என்றென்றும் உன் வசமாக நிறைவேற்றி கொடுத்து விட்டால் அது போதும். இனி உன்னை தேடி வருகின்ற எல்லாமுமே உனக்கு நிச்சயமாக பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
பெருமகிழ்ச்சி என்ற ஒன்றை உனக்கு கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனையும் நீ உணர்ந்திடுவாய். என் குழந்தைக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் அதை நான் உறுதியாக கொடுக்கிறேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.